ஏப்பா, ச்சே, முடியாதப்பா. என்ன புள்ள, ஆம்பளை புள்ள, ஒண்ணுக்கும் உருப்படாத உதாகிற பிள்ளை பெற்று வச்சுக்கிட்டு நீ தவம் இருந்து புள்ள பெத்தாலும் எந்த பலனும் இல்லை. காலம் மாறி போச்சு. என்னைக்கு இந்த சாராயம் இந்த நாட்டை விட்டு ஒழியுதோ அப்புறம் பெத்தவங்க எல்லாம் நல்லபடியா கண்ணை மூடலாம். அதாவது நிம்மதி இல்லாம தவிக்கிற காலமா போயிட்டுப்பா. இந்த குடி வந்ததும் போதும் குடும்பமே நாசமா போகுது. பொண்ணு இருந்தா போதும் அந்த காலத்துல. ஏன் உதாகிற டேய், காலையில ஆரம்பிச்சிட்டியா?
அண்ணா, ஒரே ஒரு வீடியோ போட்டு வந்துடுறேன் அண்ணா.
ஒரே ஒரு வீடியோவா? ஏலே உருப்படாதானே தருதல பேல வீடியோ போட்டு என்ன சாதிக்க போற நீ? என்ன சாதிக்க போற? வயசு என்ன உனக்கு? எனக்கு தம்பியா பிறந்திருக்கேல்ல, பொறுப்பு வேண்டாம். ஒரு டிக்டாக்ல ஒரு கேடாடா, ஏதோ ஒரு பொழப்பா. இந்நேரம் உனக்கு கல்யாணம் ஆகியிருந்தா ஒரு பேரப்பிள்ளை பிறந்து விளையாடுற வயசு, கொஞ்சிற வயசு. நீ கெட்டதும் இல்லாம என் மோவன் உனக்கு மோவன் தான்டா. அவன் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தான், நல்லபடியாக தான் ஓட்டிகிட்டு இருந்தான். நீனுக்கு அவனு ஒழுங்கா இருந்தேன்னு கெடுத்துட்டேடா. நீ என்னடான்னா இந்த மரத்தடியில் ஒளிஞ்சுக்கிட்டு டிக்டாக் பண்ணிட்டு நிற்கிற. அங்கே என்னடான்னா நான் பெத்தது ஏந்திரிக்கவே இல்லை, மல்லக்கப்பட்டு தூங்கிட்டு இருக்கேன் அண்ணமும். என்னடா திருந்த மாட்டீங்களா ரெண்டு பேரும்? உங்க வாழ்நாள் ஏதாச்சும் நல்லது பண்ணிருக்கீங்களாடா? ஏதாவது ஒரு நல்லது பண்ணிருக்கீங்களாடா? இனிமேலாவது ரெண்டு பேரும் நல்லவன் பேர் எடுக்கிற வழியை பாருங்கடா. இந்த ஊர் உங்களை நல்லவன் சொல்றது என் காது விழுணும்டா. அதான்டா எனக்கு வேணும்.
சித்தப்பா.
நான் பார்த்தா உதவ வரையும் வந்துருச்சு. அவனால நீ கட்டியா, உன்னால அவன் கட்டானா. ம், எங்க போய் முடிய போகுதோ? அடுத்த உதாரணம் வந்து சேர்ந்துருச்சா? உருப்பிட்டது மாதிரிதான். ஆளை மானம் உச்சி வெயில் இல்லை, மணி ஆகிட்டு கடை இருக்கிற ஒரு நேரம், அதான் கூடி கும்மாளம் போட வந்துட்டாங்க. இதெல்லாம் தேர போகுது, உருப்பிட போகுது. அறிவேட்ட போயிடுவோம். நம்ம சொல்லியா கேட்க போறான். தலையெழுத்து எப்படியோ அப்படியே போட்டும், நம்ம பொழப்ப பார்ப்போம்.
என்னவா?
அவர் எப்போதும் இப்படிதான் புலம்பிக்கிட்டு இருப்பாரு. இல்ல வாங்க நம்ம வேலையை பார்ப்போம். சித்தப்பா வா சித்தப்பா.
சரக்கு அடிச்சு ஒரு மாசம் ஆகுது, நாக்கெல்லாம் வறண்டு போச்சு. இன்னைக்கு எல்லாம் ஏன் செலவு தான். ரெண்டு புள்ள அடிச்சு கவுந்து போறாங்க.
அப்புறம் என்ன வாங்க.
நானும் மவனும் ரெகுலரா சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ ஓகே, அடிச்சிருவோம் இன்னைக்கு.
அண்ணா செலவு யார் செலவு?
வாங்கி தரேன், நான் புள்ள வாங்கி தரேன்.
பாருங்க. ஏய் டேய் டேய் சித்தப்பா மந்திரா சித்தப்பா குத்துறா ஃபர்ஸ்ட்.
இதெல்லாம் குடிச்சா கிட்னி போயிருங்கிறாங்க, நுரையீரல் போயிருங்கிறாங்க.
ஏன் தம்பி நீ வேற, கவர்மெண்ட் ஏழரை மணிக்கு குடிச்சிட்டு வேலைக்கு போய் சொல்லுது.
என்னைக்கு இந்த சாராயம் இந்த நாட்டை விட்டு ஒளியுதோ அப்பதான் பெத்தவங்க எல்லாம் நல்லபடியா கண்ணை மூடலாம். அதாவது நிம்மதி இல்லாம தவிக்கிற காலமா போயிட்டு குடி வந்ததும் போதும் குடும்பமே நாசமா போகுது.
ஹலோ,
எங்க புறப்பட்டா அதுக்குள்ள? போன்ல யாரு, என்னாச்சு?
கர்நாடகால இருந்து தக்காளியோட ஏற்றிட்டு கும்பகோணம் வந்திருக்கு. ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க ஸ்பாட் அவுட்டு. ரெண்டு பேருக்கு ரொம்ப சீரியஸா இருக்காங்க. அவங்களுக்கு ரத்தம் தேவைப்படுது.
சாப்பிட்டு போ. நீ இன்னும் குடிக்கவே இல்லையாடா? ஒரு ரவுண்டு குடிச்சிட்டு போடா.
இதை குடிச்சா ரத்தம் கொடுக்க முடியுமா சித்தப்பு?
என்ன கர்நாடகாக்காரனுக்கு ரத்தம் கொடுக்க போறீங்களா?
ஆமாண்டா தம்பி.
அவங்க நமக்கு தண்ணியே கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு போய் ரத்தம் கொடுக்குறாங்கிறீங்களே. சும்மா விடுங்கண்ணே, எப்போ பார்த்தாலும் தண்ணி தராம பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தகவல் செத்து ஒளியட்டும்.
ஆமாட்டா தம்பி, அவங்களால நமக்கு எப்பவுமே பிரச்சனை தான். அவங்க வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன?
அவன் தண்ணி கொடுக்கலன்னா என்னண்ணே, தமிழ்நாட்டுக்காரன் ரத்தத்தை கொடுத்து காப்பாத்துவான் அவனை. அவனும் நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தானே. இதே நேரம் குடிச்சிருந்தானா ஒரு உயிரை நேரம் என்னால காப்பாத்திருக்க முடியாது. இந்த சனி அதோட வேண்டாம் எனக்கு.
என்னைக்கு இந்த சாராயம் இந்த நாட்டை விட்டு ஒளியுதோ அப்பதான் பெத்தவங்க எல்லாம் நல்லபடியா கண்ணை மூடலாம்.
ஒரு நாள் குடிக்கலன்னா ஒரு உயிரை காப்பாத்தலாம். வாழ்நாள் முழுவதும் குடிக்கலன்னா எத்தனை உயிரை காப்பாத்தலாம். சித்தப்பு உனக்கும் தான், உனக்கும் தான், உனக்கும் தான், உங்களுக்கும் தான்.
இந்த ஊர் உங்களை நல்லவன்னு சொல்றது என் காதுல விழுணும்டா. அதான்டா எனக்கு வேணும்.